ஓ முருகா போற்றி திருப்புகழ் பாடல் முன்னூற்றி பதினெட்டு இந்த திருப்புகலுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம் கனி தரும் கொக்கு கண் செவி வெப்பும் பழனியும் தெற்கு சர்க்குரு வெற்பும் கதிரையும் சொற்கு உட்பட்ட திரு வேலும் கனவிலும் செப்ப தப்பும் எண்ணெய் சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல்வேனை புனிதன் அம்பைக்கு கைத்தள ரத்னம் பழைய கங்கைக்கு உற்ற புதுமுத்தம் அன்றைக்கு அற்று எய்பவர் வைப்பு என்று உருகா எப்பொழுதும் வந்திகைக்கு அற்ற என்னை பின் பிழையுடன் பட்டு பத்தருள் வைக்கும் பொறையை என் செப்பி செப்புவது ஒப்பு ஒன்று தான் அனநியம் பெற்று அற்று அற்று ஒரு பற்றும் தெளி தரும் சித்தற்கு கொந்த அமலை தென் கச்சில் பிச்சி மலர் கொந்தள பாறை அரவி நுண் பச்சை பொன்கொடி கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொல் கொம்பு அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் கொலமேறு தனி தனிவடம் பொற்பு பெற்ற முளைக்குன்று இணை சுமந்து ஏய்க்கப்பட்ட நுசும்பின் தருணி தங்கு உற்று தத்து திரை தம்பையினுடே தவமுயன்று அப்பொற்றபடி கை கொண்டு அறம் இரண்டு எட்டு எட்டும் வளர்க்கும் தலவி பங்கற்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் திரு புகழை கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களை காண்போம் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ